அப்பா அப்பா ப்ளீஸ் பா, கொஞ்சம் காரை நிப்பாட்டுங்க.
ஏன் நிகி, ஏன் வாந்தி ஏதாவது வருதா? ஏம்மா?
அப்பா அப்பா, இளநீ நொங்கெல்லாம் வச்சிருக்காங்க, வாங்கிட்டாங்கப்பா.
இங்கே இளநீ நொங்கெல்லாம் நல்லா இருக்கும். சரி சரி, அதுக்கு என்ன, பிள்ளைக்கு வாங்கி தரேன், நின்னுக்கோ. ஐயா, இளநீ எவ்வளோ ஐயா?
இளநீ 60 ரூபாயா. நொங்கு இருக்குது, நல்ல மூணு கன்று 40 ரூபா தான்.
ஏ அப்பா, ஒரு இளநீ 60 ரூபாயா? இப்போ தானே ஐயா நான் 20 நாளைக்கு முன்னாடி குடிச்சேங்க, ஒரு இளநீ 35 ரூபான்னு. இதுக்கு எங்கள் ஊரே பரவாயில்லையா போல இருக்க. என்ன விலை விற்கீங்க? வெயிலுக்காக எப்படி விலை கூட்டி விற்கீங்களோ? இப்போ வித்தாதான் உண்டுன்னு.
அப்படிலாம் இல்லைப்பா, வெயிலுக்குன்னு இல்லை. இது நல்ல இளநீ, நல்லா இருக்கும். நீ குடிச்சு பாரு. உங்கள் ஊரில் குடிச்சிருப்பீல்ல, அந்த இளநிக்கு இந்த இளநிக்கு வித்தியாசத்தை பாரு.
சரி, ஏதோ சொல்லுவீங்க. சரிங்க ஐயா, ஒரு இத்தனை அங்கே பிள்ளை மூணா, அங்கே ரெண்டு, அஞ்சு அஞ்சு இளநீ வெட்டுங்க. அப்புறம் நொங்கு ஒரு 10 கன்று கொடுங்க.
எடி, இங்கே வாங்க. எல்லாரும் ஏன் வெயிலில் நிற்கீங்க? இங்கே வாங்க. இந்த அப்பா இளநீ நொங்கெல்லாம் சொல்லியிருக்கு, இங்கே வாங்க. ஏன் இங்கே வாமா.
ஐயா, நல்ல செவ்விளனியா பிள்ளைங்களுக்கு வெட்டி விடுங்க ஐயா.
ஆ, நம்மள்ட்ட இளநீ இங்கே குடிச்சிங்கன்னா நம்மள்ட்ட தான் எப்பவுமே வந்து குடிப்பீங்க. நம்ம கடை அப்படி இளநீ. இங்கே எந்த ஊருங்க? எந்த ஊர் தம்பி?
நாங்களா நாகர்கோயில் அண்ணாச்சி, நாகர்கோயிலேருந்து வரோம், திருச்செந்தூர் போகிறோம். அதான் என் மகா கேட்டா, இளநீ கேட்டா, அதான் சரி வாங்குவோமேன்னு இறங்கணும்.
ஓ சரி தம்பி, சரி தம்பி, நல்ல இளநியை வெட்டிடுவோம், அதுக்கு என்ன. இந்தாங்க தம்பி.
இந்த லட்சுமி, நீ குடி.
இந்தாங்க தம்பி.
இளநீ சூப்பரா இருக்கு. அங்க கோயில் கொடையில குடிச்சோம்லாமா, அதே மாதிரி இருக்கு பத்தியா? நல்லா இருக்கு.
அம்மா எங்கடி இளநீ நம்ம கூட குடிச்சா? லூசு. அன்பு அண்ணம்லாம் நம்மள கூட்டிகிட்டு வந்தான். நம்ம தனியால இளநீ குடிச்சிட்டு இருந்தோம். அம்மாவுக்கு அன்னைக்கு தானே சாரியில் தீயெல்லாம் பிடிச்சி இப்போ இன்சிடென்ட் நடந்துச்சு. அது மறக்கவே முடியாதுப்பா.
ஆமா பத்தியாடி, அம்மா நம்ம கூட எங்க குடிச்சா? நம்ம தானே எல்லாரும் போய் குடிச்சோம்னா அன்பண்ணே வாங்கி தந்தான் பத்தியா? பத்தியா, மறந்தே போச்சு.
ஐயா, நொங்கு இருந்தாலும் கொஞ்சம் சீவி கொடுங்க ஐயா.
நொங்காப்பா, எத்தனை கன்று வேணும்?
ஒரு மூணு நொங்கு வெட்டுங்க ஐயா. மூணு நொங்குல உள்ள கண்ணையும் வெட்டுங்க. இந்த பட்டை உண்டு பார்த்தீங்களா, அதில் வெட்டி போடுங்க. பிள்ளைங்க காரில் போய் சாப்பிட்டுட்டே வரும்.
ஆ சரிங்க தம்பி. இந்தாங்க தம்பி.
நிக்கி, வாங்கிக்கோ, காரில் போய் வச்சு சாப்பிடுங்க.
ஆ சரிங்கப்பா, கொண்டாங்க தாத்தா. ஐ, எவ்வளவு நொங்கு! கார்ல போய் சாப்பிடலாம் எனக்கா. ஆ சரி நிகி.
சரிங்க ஐயா, எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
இளநீ 50 ரூபா வச்சு போட்டிருக்கேன். நாலு இளநியா, அப்போ எவ்வளவு? 200 ரூவா ஆச்சு தம்பி. நொங்கு இவ்வளோ வந்து 100 ரூவா, அப்படி 300 ரூவா ஆச்சு.
300 ரூவாயா? ஆ சரி, இந்தாங்க.
சரி, எல்லாரும் இளநீ குடிச்சாச்சா? நொங்கு கொண்டுட்டு காரில் போங்க. நானே யூஸ் அண்ட் த்ரோ கப்பு என்ன கொண்டுட்டு வரேன். ஆள் கொஞ்சம் காரில் வச்சு சாப்பிடுங்க.
இல்லை வேண்டாப்பா, நாங்கள் இப்படியே வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோம்.
சரிம்மா, எல்லாரும் காரில் ஏறுங்க. சரி லட்சுமி, பிள்ளைகள பைய கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க. ஏம்மா நீ போம்மா, கொஞ்சோண்டு இளநீ தான் இருக்குது, குடிச்சிட்டு வரோம் நாங்கள். போ, நீ யாரு காரில் போய். சரி சரி, சீக்கிரம் வாங்க, பேசிக்கிட்டே நிற்காதீங்க. ஏக்கா நீ வேணா போ, கொஞ்சோண்டு தான் இருக்கு இளநியா, குடிச்சிட்டு வரேன் போ.
இல்லை இல்லை இருக்கட்டு, சேர்ந்தே போவோம்.
இல்லைக்கா நீ போ, நீ எந்த ஒத்தையில போறா பாரு, நொங்கும் கொண்டுட்டு போக்கா கூட நான் வர்றேன்.
சரி பார்த்து வானே, நான் நிகி கூட போகிறேன்.
அப்பாடா எல்லாரும் போயிட்டா. சந்தோஷ்க்கு எப்படியா ஃபோன் பண்ணி என்ன செய்யாங்க என்ன செய்யுங்கன்னு கேட்போம். ஆ ரிங் போகுது, ரிங் போகுது. ஐயோ கட் ஆயிட்டு. என்ன ஃபோன் எடுக்க மாட்டேக்காரு? ஒருக்கா கூட ட்ரை பண்ணி பார்ப்போம். தாத்தா வர பார்த்துட்டே இருக்காரே. என்னம்மா நீ வண்டியில் ஏறலையா? இல்லை தாத்தா, ஃப்ரெண்டு ஒருத்தி திருச்செந்தூர் வரேன்னு சொன்னா, அதான் அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி.
சந்தோஷ் சாப்பிட்டியா மக்களே?
ஆமாப்பா சாப்பிட்டேன். அம்மா ராத்திரி சொல்லலை, காலையில தான் சொன்னாங்க திருச்செந்தூர் போகணுன்னு. அதான் சடான்னு குளிச்செடுத்து கிளம்பிட்டேப்பா. சாப்பிட்டேப்பா.
அத்தானும் மஞ்சள் தான் போட்டிருக்காரு, நம்ம சொன்ன மாதிரி. ரெண்டு பேரும் மேட்ச். அத்தா நம்மள பார்க்கவே மாட்டேக்காரு. என்ன பண்ணலாம்? பேக் சீட்ல போயிடலாம். திவ்யாவை இங்க இருத்திடலாம். அப்ப மிரர்ல நம்ம அத்தானை பார்க்கலாம். ஏய் திவ்யா, இங்க வரியா? நான் வேணா அங்க வரேன். விண்டோ சீட் நல்லா காத்து வருது, இங்க வரியா?
வேண்டாம் ஐசு, நான் இங்கேயே இருக்கேன். இப்போ வந்துடும் கொஞ்ச நேரம் தான்.
புரிஞ்சுக்கவே மாட்டேக்கா, லூசு.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ண.
ஐ சத்யா, சத்யா ஃபோன் பண்ணுறா. ஐயோ எப்படி நான் இப்போ பேச? சரி கட் பண்ணி விடுவோம்.
யாருப்பா சந்தோஷ் இந்நேரம் ஃபோன் அடிக்காங்க? அப்புறமா பேசுறேன்னு சொல்லு.
இல்லைப்பா, ரவி தான் அடிச்சிட்டு இருக்கான். நான் அப்புறமா பேசிக்கிறேன்ப்பா அவன்கிட்ட.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும்.
ஐயோ மறுபடியும் அடிக்கிறாளே. ஐயோ என்ன செய்யலாம்? பேசாமல் நம்ம ஆன் பண்ணிட்டு திருச்செந்தூர் போகிற மாதிரி பேசலாம்.
மாப்பிள்ளை ரொம்ப அவசரமான கால்னா பேசுங்க.
ஆ இல்லை மாமா, இல்லை இல்லை. ஹலோ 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 சந்தோஷ், லைனில் இருக்கீங்களா? சந்தோஷ்? அப்புறம் அம்மா, நம்ம எப்போ திருச்செந்தூர் போவோம்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம்லண்ணே? ஆமாம், இனியும் ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம போய் சேர்ந்துருவோம். என்ன புதுசாக கேட்டுட்டு இருக்க சந்தோஷ்? நம்ம தான் மாதத்துக்கு ரெண்டு மட்டும் நாம திருச்செந்தூர் போகிறோமே. நீ தானே வண்டி ஓட்டிட்டு வர, ஏன் உனக்கு தெரியாதா? அதுக்கு இல்லைம்மா கேட்டேன்.
ஓஹோ, சந்தோஷ் திருச்செந்தூர் வராரா? என்ன ஒரு ஒத்துமை பத்தியா? ஐ ஜாலி, திருச்செந்தூர்ல பார்க்கலாம். சரி, அவர் வர்றது இப்போ நமக்கு தெரியும், நம்ம வர்றது அவங்களுக்கு தெரியாதே. எப்படி சொல்லலாம்? சரி, சர்ப்ரைஸாகவே இருக்கட்டு. அப்புறம் பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். இல்லாட்டா நம்ம அப்புறம் கால் பண்ணி பார்த்துக்கலாம். ஐயோ, சத்யாவுக்கு புரிஞ்சோ என்னவோ தெரியலையே நம்ம காரில் போயிட்டுருக்கோன்னு. காரு ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேனா ஸ்லோ ஓட்டுறேனாமா?
அத்தா, கரெக்டா தான் ஓட்டுறேன். ஏன் இவ்வளவு நேரம் நல்லா தானே ஓட்டிட்டு இருந்த? இப்போ என்ன ஆச்சு உனக்கு?
ஐயோ, இவ வேற அத்தான் அத்தான் சொல்லிட்டு இருக்காள, சத்யா வேற கேட்டுட்டு இருப்பாள. ஓஹோ, சந்தோஷ் கார் ஓட்டிட்டு இருக்காங்க போல. ஃபேமிலியோட எல்லாரும் திருச்செந்தூர் வராங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது சரி, ஏதோ ஒரு பொண்ணோட சவுண்டு கேட்டேன். அத்தான்னு வேற சொன்னால, யார் அது? அத்தான்னு எனக்கு தெரியாம. இருக்கட்டு, சந்தோஷ்ட அப்புறம் வச்சுக்கிறேன். சந்தோஷ், முன்னுக்கு பார்த்து வண்டி ஓட்டு, பெரத்தலை பார்த்துட்டு வராத. அம்மா, நான் நல்ல வண்டி ஓட்டுறது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தெரியாதா? நான் பெரத்தலை பார்த்துட்டே கூட வண்டி சூப்பராக ஓட்டுவேன். பயப்படாதீங்க, என்ன நம்பி தைரியமாக எல்லாரும் வரலாம். ஓஹோ, சாரு காரில் ஒன்று டிரைவ் பண்ணுவார் போல. ஆ, இருக்கட்டு இருக்கட்டு. ஏ சத்யா, யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க? சீக்கிரம் வா, போண்டமா. ஆ ஆ, அந்த வாரமா, வந்துட்டேன் வந்துட்டேன். சரி சரி சந்தோஷ், நான் வைக்கிறேன். நீ கேட்குறே என்னன்னு தெரில. நான் கோயிலில் மீட் பண்ணலாம். பாய். ஐயோ, ஃபோனை கட் பண்ணிட்டாளோ. சரி சரி, கோயிலில் போய் அங்கே போய் பேசிக்கலாம். அம்மா, கோயிலுக்கு அர்ச்சனை சாதனம்லாம் வாங்குனீங்களா? இல்லை சந்தோஷம், அங்கே தான் போய் வாங்கணும். என்ன திவ்யா இன்னைக்கு ரொம்ப அமைதியாக வரா? ஏன் அமைதியாக வரது உனக்கு பிடிக்கலையோ? ஆ, பேசாம வண்டியை ஓட்டு, ரொம்ப பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்காத.
அம்மா, நான் பீச்ல போய் குளிப்பேன். சரிங்க, இங்க குளிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
குளிக்கலாம் கூடாது, இது எப்பவுமே நேரம் ஆயிட்டு. இனி எங்கே போய் குளிக்கிறதுக்கு? பேசாம வா.
அத்தா, எனக்கு திருச்செந்தூர்ல டேக்டோ போகணும்னு ஆசையா இருக்கு. டேக்டோ நம்ம ரெண்டு போடலாமா அத்தா?
இது ஒரு லூசு, என்னத்துக்கு தேவை உலகிட்டே வரும். ஐயோ, டேக்டோவா? டேக்டோலாம் போடக்கூடாதுமா அப்படிலாம். இப்போ என்ன டேக்டோ? அதெல்லாம் போடுறது நல்லாவா இருக்கு? மைனி, கோயில் வந்துட்டு. ஆமாம் ஆமாத்த, கோயில் வந்துட்டு. சரி, நான் வண்டி எங்கே பார்க் பண்ணுறேன், போயிட்டுருங்க, நான் வர்றேன் பார்க்கிங் பண்ணிட்டு.